அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமிகு லைலத்துல் கத்ரை முன்னிட்டு வானவர்கள் அனைவரும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தலைமையிலாக இந்த பூமியை பார்த்த வண்ணம் வருவார்கள். அல்லாஹுடைய திருத்தூதரின் ஒவ்வொரு உம்மத்தின் மீதும் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாமை ஓதுவார்கள். இதனுடைய காரணம் என்ன என்று பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா அவர்கள்தான். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் ரூஹுல் அமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தலைமையிலாக மலாய்க்கத்துமார்கள் அனைவரும் அல்லாஹுடைய சலாம் எத்தி வைக்கிறார்களே, இதனுடைய காரணம் என்னவென்று பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வஃபாத்தின் நெருக்கத்தில் அல்லாஹுடைய திருத்தூதர் மிகவும் வருத்தப்பட்டார்கள். என்ன காரணம்? இந்த உம்மத்திற்கு நான் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டால் எவர் அல்லாஹுடைய சலாமை எத்தி வைப்பார்கள்? ஒவ்வொரு முறையும் அல்லாஹினுடைய அந்த வஹியை எத்தி வைக்கின்ற பொழுது இன் அல்லாஹ யக்ரஉ அலைக்க ஸலாமு அலா உம்மத்திக், நாயகமே உங்கள் மீதும் உங்களுடைய சமுதாயத்தின் மீதும் அல்லாஹுடைய சலாமை அல்லாஹ் ஓதுகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் இதை யார் எத்தி வைப்பார்கள் என்ற வருத்தம், அதன் காரணமாக அழுதார்கள். அல்லாஹுடைய திருத்தூதர் வருத்தப்பட்டால், அல்லாஹினுடைய திருத்தூதருடைய உள்ளம் சற்று வருத்தப்பட்டு விட்டால், கண்கள் கலங்கினால் அல்லாஹு தாலா ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டான். உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறான் அல்லாஹு தாலா. யா ரசூலல்லாஹ், நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், இந்த உலகத்தை விட்டும் நீங்கள் பிரிந்த பொழுதும் அல்லாஹுடைய சலாம் இந்த உலகத்தில் உள்ள உமது உம்மத்தினர்களுக்கு ஒருபோதும் அல்லாஹு தாலா இல்லாமல் ஆக்கிவிட மாட்டான். ஒவ்வொரு ஆண்டும் லைலத்துல் கத்ர் என்ற இரவுண்டு. அந்த இரவில் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லில் ஃபஜ்ர். அல்லாஹ்வினுடைய ஆணையின் பிரகாரம் ரூஹுல் அமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தலைமையிலாக இந்த பூமியில் மலாய்க்கத்துமார்கள் வருவார்கள். அவர்கள் வந்து அந்த இரவு முழுவதுமாக உமது உம்மத்தினர்களுக்கு சலாமை எத்தி வைப்பார்கள் யா ரசூலல்லாஹ். ஆகையால் ஃபலா தஹசன் யா ஹபீபி, என்னுடைய ஹபீபை நீங்கள் வருத்தப்படாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சமாதானப்படுத்தினான். ஆக இந்த புனிதமிகு லைலத்துல் கத்ர் நமக்கு கிடைப்பதற்கு முக்கிய காரணம் இந்த லைலத்துல் கத்ரில் அல்லாஹு தாலாவுடைய சலாம் நமக்கு மலாய்க்கத்துமார்கள் ஓதுவதற்குண்டான காரணம் நமது ஆருயிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா அவர்கள்தான். இந்த புனிதமிகு இரவில் அதிகமாக சூரா இஹ்லாஸை ஓதுவதுடன் மேலும் நாம் அதிகமாக நின்று வணக்கம் புரிவதுடன் அதே போன்று முக்கியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஸ்வலாத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கபூலாக்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.